அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். தினமும் 30 கேள்விகளாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா DAY-13, இதில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அழகு, அதாவது யூனிட் 7லேருந்து அந்த தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் சில கேள்விகள் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. இதற்குரிய சரியான வினா எதுன்னு ஆப்ஷனில் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறவங்கள டெய்லி அந்த 30 கேள்விக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கிறத ஒரு நோட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. இதற்குரிய சரியான வினா, எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது என்பது சரி. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர் என கண்டறிக. இதில் ஆச்சரியக்குறி வந்திருக்கு. எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? இது வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். இதற்குரிய வினா என்னவா வரும்? கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். ஆப்ஷன்ல கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பது சரி. அகரவரிசைப்படுத்துக. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். இதன சரியான அகரவரிசை என்ன? அப்போ உயிரெழுத்தும் வருது, உயிர்மெய் எழுத்தும் கலந்து வர்றதுல கண்டிப்பாக அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு. இதில் மாற்றி கொடுத்துருக்காங்க, கரெக்டு தான். அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு என்பது சரியான அகரவரிசை. ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் என்பது சரி. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. விரிந்தது, விரித்தது. இதற்கு சரியான விடை என்ன வரும்? ஒரு தொடரில் இரு வினைகள்.
ஆப்ஷன்ல பாருங்க, மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பது சரியான ஒன்று. அலுவல் சார்ந்த கலைச்சொல் டிசிப்ளின். அலுவல் சார்ந்த சொல் வந்து கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியானது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் என்பது சரி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். அதற்கு பார்த்தீங்கன்னா கண்ணினை காக்கும் இமை போல. கண்ணினை காக்கும் இமை போல. ஆப்ஷன்ல இதற்கு பேணல் என்பது பேணுவதுன்னு சொல்லுவோம்ல, அது உங்களுக்கு பேணல் என்பது சரி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. லியூட் மியூசிக். லியூட் மியூசிக் என்பது யாழிசையை குறிப்பது தான் லியூட் மியூசிக் என்பதாகும். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. நம்ம சிடின்னு சொல்லிடுறோம். அதனுடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல் என்ன? காம்பேக்ட் டிஸ்க் என்பது குறுந்தகடை குறிப்பதாகும். ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. திருச்சிராப்பள்ளி, இதனுடைய மருவு என்ன? திருச்சிராப்பள்ளியை நம்ம இப்போ வந்து திருச்சி என்று அழைக்கிறோம். மருவுல திருச்சி என்று அழைக்கிறோம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். வாடகை. இதுவும் நான் சொன்ன மாதிரி ஓல்டு புக்கில் இது மாதிரி பிறமொழி சொற்களுக்கு தனியான நிறையாவே கொடுத்துருக்காங்க. வாடகை என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் வாடகை என்பது குடிக்கூலியை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. பள்ளத்தாக்கு, புதர், சமவெளி, பழங்குடியினர். இதனுடைய சரியான பொருத்துக எது வரும்னு ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கெட், சமவெளி பிளைன், ட்ரைப்ஸ்னா பழங்குடியினரை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. அடுத்தது சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதில் இணைப்பு சொல் என்ன வரும்? தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு என்பது அதனால் என்பது சரியான இணைப்பு சொல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? கதை எழுத தெரியுமான்னு கேட்டால் கட்டுரை எழுத தெரியுமா என்று கூறுவது ஆன்சர். அதற்கு இனமான ஒன்று சொல்றாங்க. அதனால இது வந்து இனமொழி விடையை குறிக்கும். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் என்ன? வந்தனன்.
இந்த சொல்லோட வேர்ச்சொல் என்ன? வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா என்பதுதான் சரியான ஒன்று. பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி என்ன? இதற்கு பரப்பு என்பது சரியான வினையடியாகும். தென்னன் இது தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் அப்ப தென்னவன் அப்படின்னு சொல்லுவோம். இது இட பெயர் சொல்லை குறிக்கும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் எந்த நூல்? தமிழ்குடிய கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று கூறும் நூல் ஆன்சர் புறப்பொருள் வெண்பாமாலை என்பது சரியான ஒன்று. இது தமிழ் ரிலேட்டடாக வர்ற கேள்விகள். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்ன மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் ஆப்ஷன்ல காயிதே மில்லத் அவர்கள். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். இதை கூறியவர் உவே சா. மேற்கண்ட வரியில் வித்தியாபியாசம் என்பது என்ன? வித்தியாபியாசம் 5 வயதுல ஆசிரியர்களிடம் தாய் தந்தையர் அந்த குழந்தைய எதற்காக கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா கல்வி பயிற்சி. அப்போ வித்தியாபியாசம் என்பது கல்வி பயிற்சியை குறிக்கும். சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி என்ன வரும்? கிளை மொழி, எழுத்து மொழி, பேச்சு மொழி. இதில் ஆப்ஷனில் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஏரியாவில் இருந்தால் இருக்குது அப்படின்னா அது வட்டார மொழியாகும். அடுத்தது கிளை மொழி. நம்ம தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் தான் கிளை மொழி. கன்னடம், தெலுங்கு. எழுத்து மொழி. எழுத்து மொழி எதில் வரும்? கண்டிப்பாக நாளேடுகள். பேச்சு மொழியில தான் என்ன இருக்கும், அந்த உணர்ச்சியெல்லாம் நம்ம காமிப்போம். அதுதான் பேச்சு மொழி உணர்ச்சி மொழியாக உள்ளது. அப்போது வட்டார மொழி இருக்குது, கிளை மொழி கன்னடம், தெலுங்கு, எழுத்து மொழி நாளேடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. பேச்சு மொழியில தான் நம்ம உணர்ச்சிகளை காண்பிக்க முடியும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரி, ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஒன்று. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் எது?
தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பார்த்தீங்கன்னா பூங்கொடி. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்கு. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் யார்? நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். செல்வி செய்தால் என்பதன் பிறவினை என்ன? செல்வி செய்தால் இதனுடைய பிறவினை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல பாருங்க, செல்வி செய்வித்தால் என்பதுதான் பிறவினையாகும். நண்பாற்றாகி நயமிலராகி நயமில செய்வார்க்கும், இதில் நயம் இல என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? நயம் இல இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? நயம் இல்லை. அப்போ எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா நன்மையை குறிப்பதாகும். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி கரி. ஆப்ஷனில் பாருங்க என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கரி என்பது யானையை குறிக்கும், கரி என்பது காய்கறி வகைகளை குறிப்பதாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். இது நம்ம அடிக்கடி கேட்கப்பட்ட கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படிங்கிறது தான் சரியான சொற்றொடர். சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடு. என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். இதில் நிறுத்தற்குறி எதில் வருதுன்னு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இதில் கண்டிப்பாக வராது. இது சிங்கிள் கோட் டபுள் கோட்ஸ் கிடையாது. இதுவும் சிங்கிள் கோட்ஸில் வருது. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா என் அம்மை வந்தால் இரட்டை மேற்கோள் குறி என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். ஃபுல் ஸ்டாப் வந்திருக்கு. சரியான ஒன்று ஆப்ஷன் ஏ ஆகும். இது நான் சொன்ன மாதிரி 8th ஸ்டாண்டர்டில் 9th இயல் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா பாருங்கள். அடுத்த ஒன்று முறையான சொற்றொடரினை கண்டறிக. இதில் கடைசி கேள்வி பாருங்க. முறையான சொற்றொடர் இதில் எது வரும்? தாய்த்தமிழினை இகழ்ந்து விடக்கூடாது, விழிகளை இழந்து விட்டால் கூட என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று போற்றப்படுவர்னு உங்களுக்கு தெரியும். இதில் அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார் என்பது முறையான சொற்றொடர். இதில் ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் 13வது நாளில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறவங்க நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கூட அந்த மார்க்கை சென்ட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நோட் பண்ணிட்டு வாங்க. உங்களோட படிப்பு வந்து எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் கூட எவ்வளவு மதிப்பெண் பெற்றிருக்கீங்கன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். Thank you, thank you all.